அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இன்றைய நாள் சனிக்கிழமை அன்று சனி மகா பிரதோஷம். இந்த நாளன்று உங்களுடைய இல்லத்தில் லக்ஷ்மி அடியெடுத்து வைக்க நல்ல ஒரு பண வரவு உண்டாகுவதற்காக உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் தரித்திரம் அனைத்தும் விலகி செல்வ நிலையுடன் நீங்கள் செல்வ செழிப்பாக வாழ்வதற்காக இந்த ஒரு சக்தி வாய்ந்த நீரை உங்கள் வீடு முழுவதும், அதாவது நிலைவாசலிருந்து பணம் வைக்கிற இட இடம் வரை இந்த நீரை வந்து கொஞ்சமாக தெளித்து விடுங்க. உங்களுக்கு கோடி பணம் உங்களை வந்து சேரும். நல்ல ஒரு பண புழக்கம் அதிகரிக்கும். உங்களுடைய இல்லத்தில் வந்து பண வரவு வந்துகிட்டே இருக்கும். வீண் விரை செலவுகள் தடுக்கப்படும். சிவனோட அருளால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பிரகாசமான வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை நிச்சயமாக வாழ முடியும். செல்வ செழிப்புடனும் வாழ முடியும். இதற்கு என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி நம்ம வந்து இந்த நீரை வந்து ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். சிவபெருமானை வழிபாடு செய்பவர்கள், சிவபெருமானோட பிரதோஷம் நாள் கொண்டாடுபவர்கள் அனைவருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த நீரை கட்டாயமாக தெளித்து விடுங்க. ஒருவேளை நீங்கள் வந்து பிரதோஷ நாள் என்று வழிபாடு செய்து பழக்கம் இல்லை அப்படின்னா கூட சிவனை கண்முன்னே கொண்டு வந்து அவரை வணங்கி நீங்கள் எனக்கு லக்ஷ்மி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு நீங்கள் இதை செய்து பாருங்கள். நம்மளுடைய செல்வத்திற்கு அதிபதி லக்ஷ்மி தான். அந்த லக்ஷ்மிக்கு செல்வத்தை கொடுத்ததே சிவபெருமான் தான். இந்த நாளன்று நம்ம செல்வத்திற்காக வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய இல்லம் தேடி செல்வம் வரும். உங்கள் வீட்டுக்கு பண வரவு வந்துட்டே தான் இருக்கும். சனிக்கிழமை அன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இதை செய்துக்கோங்க. இப்போ சிவபெருமான் வழிபாடு செய்பவர்கள் சிவபெருமானுக்கு ஒரு தீபம் ஏற்றி வைத்து அவரை வந்து நீங்கள் வந்து உண்மையான பக்தியுடன் அவரை நேசித்து வழிபாடு செய்து பாருங்கள். அவருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். கூடவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும், அனைவருமே இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற அனைவருமே இதை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வாழ்க்கை வந்து இருக்குது. ஒரு பிரகாசமான வாழ்க்கை இருக்குது. நல்ல ஒரு செல்வ செழிப்புடன் வாழ முடியும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு செம்பில் தண்ணீர் பிடிச்சிக்கோங்க, அல்லது ஒரு கிளாஸில் கூட நீங்கள் பிடித்துக்கொள்ளலாம். அது கண்ணாடி கிளாஸாக இருக்கலாம், இல்லை சில்வர் கிளாஸாக இருக்கலாம், அல்லது சில்வர் செம்பாக இருக்கலாம். உங்களுக்கு எந்த செம்பு உங்கள் கையில் இருக்கோ, பித்தளை செம்பு, காப்பர் செம்பு அல்லது கண்ணாடி பவுல், இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. இல்லாத பட்சத்தில் மட்டும் நீங்கள் எவர் சில்வர் செம்பு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுவும் அந்த செம்பு வந்து பூஜைக்கு எதற்காக பயன்படுத்துறதுக்காக வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, முதல்ல சுத்தமான தண்ணீர் பிடிச்சிக்கோங்க. அதற்கு முன்னாடி அந்த செம்புக்கு வந்து சந்தன குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. வைத்துட்டு அந்த செம்பில் வந்து சுத்தமான தண்ணீர் விட்டு முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரூபா நாணயமோ அல்லது ஐந்து ரூபா நாணயமோ நாணயம் ஒன்று போடணும். அது வெள்ளி நாணயமாக இருந்தால் கூட பரவாயில்ல. அந்த நாணயத்தை முதல்ல அந்த தண்ணீரில் போடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஜவ்வாது பொடி, வாசம் உள்ள திரவியம் ஏதாவது ஒன்று போடணும். இல்லை ஜவ்வாது பொடி பக்கத்தில் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா கூட ஒரு கிராம்பாவது உள்ளே போட்டுக்கோங்க. ஒரு வாசனை திரவியம் நமக்கு வேண்டும். அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் துண்டு. அதற்கப்புறம் மிகவும் முக்கியமானது நம்மளோட சிவனுக்கு உரிய பொருளான விபூதி கொஞ்சம் சேர்க்க வேண்டும். விபூதி வந்து ஒரு சிட்டிகை போல் அல்லது ஒரு பிஞ்ச் அளவு கூட நீங்கள் வந்து அந்த நீரில் வந்து கலந்து விட்டுக்கோங்க. அதற்கப்புறம் மிகவும் முக்கியமானது பார்த்திங்க அப்படின்னா ஏலக்காய் பொடி இருந்துச்சு அப்படின்னா ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு ஏலக்காவை நீங்கள் வந்து அந்த நீரில் போட்டுக்கோங்க.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வில்வ இலை. வில்வ இலை ரொம்ப முக்கியம். வில்வ இலை மிகவும் முக்கியம். வில்வ இலை இல்லாத பட்சத்தில் பிரச்சனை இல்லை. ஆனால் வில்வ இலை தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வில்வ இலை போட்டு அதற்கப்புறம் வந்து பச்சரிசி மாவு. பச்சரிசி மாவு சும்மா கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சளவு அல்லது ஒரு சிட்டிகளவு கொஞ்சோண்டு போட்டால் போதும். போட்டு நல்லா தண்ணீரை வந்து வச்சுடுங்க. சுவாமி படத்திற்கு முன்னாடி, அதாவது நீங்கள் சிவபெருமான் படமோ அல்லது லக்ஷ்மி படமோ முன்னாடி வச்சுருங்க. சிவபெருமான் படம் இருந்தால் சிவபெருமான் படத்திற்கு முன்னாடி வச்சுருங்க. அப்படி படம் இல்லை அப்படின்னா நீங்கள் லக்ஷ்மி தாயார் படத்திற்கு முன்னாடி வச்சுருங்க. வீட்டில் வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்புடன் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேண்டிய வரங்கள் அனைத்துமே நீங்கள் வந்து எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதையும் பிரார்த்தனை செய்துக்கோங்க. இந்த நீர் வழிபாடு, நீர் பரிகாரம் உங்களுக்கு மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். கேட்டது அனைத்துமே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு இந்த வழிபாடு. நீங்கள் சிவபெருமானை வந்து நல்ல செல்வ செழிப்புடன் நான் வாழ வேண்டும், என்னோடய வறுமையெல்லாம் போகணும், தரித்திரம்லாம் விலக வேண்டும், நான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதை எல்லாத்தையும் நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அந்த தண்ணீரை எடுத்துகிட்டு போயிட்டு முதல்ல நிலைவாசலில் தெளித்து விடுங்க. நிலைவாசலில் வந்து எப்போதுமே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாலே போதும், நம்ம நல்லா வாழ முடியும். அந்த பாசிட்டிவ் வைப்பை நம்ம வந்து உருவாக்கணும் அப்படின்னா இந்த கடவுளுடைய நீரால் மட்டும்தான் நம்மளால் வந்து உருவாக்க முடியும். நீங்கள் அந்த தண்ணீரை கையில் எடுத்துகிட்டு நீங்கள் தண்ணீரை தெளிக்கும் போது ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம சொல்லிவிட்டு லக்ஷ்மி என் இல்லத்திற்கு தேடி வர வேண்டும், லக்ஷ்மி என்னோடய இல்லத்திற்கு வர வேண்டும், லக்ஷ்மி என்னோடய இல்லத்திற்கு வர வேண்டும் அப்படிங்கிறத மனசில் பிரார்த்தனை செய்துட்டேவும் இந்த தண்ணீரை வந்து தெளிச்சிடுங்க. ஓம் சிவாய நம அல்லது ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை சொல்லிவிட்டு இந்த தண்ணீரை வந்து நீங்கள் தெளிச்சிட்டே வாங்க. நிலைவாசல் லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுருங்க. என் லக்ஷ்மி என்னுடைய இல்லத்திற்கு வர வேண்டும், நல்ல வசதியாக வாழ வேண்டும் அப்படிங்கிறத மனசில் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தால் போதும். வாய் விட்டு சொல்லாட்டாலும் நீங்கள் மனசுக்குள்ளே அதை உச்சரித்துட்டே போதும். நல்லா பாசிட்டிவாக வந்து சொல்லிக்கிட்டே வாங்க. நல்லா கை நிறைய பணம் சேர வேண்டும், ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும், ஆயுளுடன் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டே வாங்க. நம்ம வந்து ஒரே பணம் பணம் மட்டும் இருந்தால் நமக்கு போதாது இல்லையா? பணம் வேண்டும், சந்தோஷம் வேண்டும், மகிழ்ச்சியும் வேண்டும், எல்லாமே நமக்கு. அதை விட ரொம்ப முக்கியம் ஆரோக்கியம் வேண்டும். ஆரோக்கியம் இருந்தால் தான் நம்மக்கிட்ட பணமே நம்ம கையில் ஒட்டும். முதல்ல பணத்தை நேசிங்க. பணத்தை வந்து நம்ம உள்ளே கொண்டு வர்றதுக்காக நீங்கள் வந்து கடவுளுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக பணம் உங்கள்கிட்ட வந்து சேரும். நீங்கள் நிலைவாசல் தெளிச்சுட்டு அப்படியே வீடு முழுவதும் தெளிச்சுட்டு அப்படியே பீரோவில் தெளித்து விட்டுட்டு பூஜை அறையிலும் தெளித்து விட்டுருங்க, சமையல் அறையில் தெளித்து விட்டுருங்க. பணம் வைக்கிற இடத்துலலாம் லைட்டாக நீங்கள் தெளிச்சு விட்ட போதும். ரொம்ப போட்டு இது பண்ணணும் இல்லை, சும்மா நீங்கள் லைட்டாக கையை விட்டு அல்லது ஒரு இலையை வைத்து கூட நீங்கள் வெ வெற்றிலை இருக்குது அப்படின்னு வெற்றிலை வைத்து லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுருங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். வீடு தெய்வீக கடாட்சமாக மாறும். லக்ஷ்மி நம்முடைய இல்லத்திற்கு ஓடோடி வருவாங்க. வீட்டில் எப்போதுமே வசதியான வாழ்க்கை உங்களுக்கு நிலைத்திருக்கும். உங்கள் வீட்டில் பணமே இல்லையா, பணம் உங்களை நிச்சயமாக தேடி வரும். அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டும். சிவன் அருளால் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வசியமாகும். சந்தோஷம் எல்லாமே நமக்கு கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையுடன் இதை செய்து பாருங்கள். இதை நீங்கள் ஒவ்வொன்றும் செய்ய செய்ய உங்கள் வீடே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். நல்ல பண வரவு அதிகரிக்கும். நம்ம முதல்ல வந்து வீடை வந்து நல்லா பாசிட்டிவாக வச்சுருந்தாலே நம்மளை வீட்டை தேடி பணம் நம்ம நம்மக்கிட்ட வரும்.
பணம் வந்து நம்மளை மட்டும் தேடக்கூடாது, நம்மளுடைய இல்லத்தை தேடணும். அப்போனா தான் அந்த பணம் வந்து நம்மக்கிட்ட நிலைத்து இருக்கும், எப்போதுமே நம்மக்கிட்ட கையில் வந்து புழங்கி கொண்டே இருக்கும். அதனால் வந்து இதெல்லாம் செய்கிறதுனால உங்களுக்கு கட்டாயமாக கடவுளுடைய ஆசி பெற்று நீங்கள் உங்களை நினைத்தபடி நினைத்த வசதியுடன் ஆரோக்கியத்துடன் ஆயுளுடன் நிச்சயமாக வாழ முடியும். அதனால் பார்த்தீங்கன்னா கடவுளுடைய அருள் இருந்தால் அனைத்துமே சாத்தியமாகும். கடவுளுடைய அருள் நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த நீரை தெளித்த பிறகு மிச்ச நீர் இருந்துச்சுன்னா செடிக்கடியில் வச்சுங்க. அந்த ஒரு ரூபா நாணயத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. வாழ்க்கையில் மென்மேலும் உயர்வு, முன்னேற்றம், தொழிலில் நல்ல ஒரு லாபம் அனைத்துமே கிடைக்கும். இந்த பதிவு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.